எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். 2025 ராகு கேது பெயர்ச்சியில யோகத்தை அடைய போற ராசிகள் எது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ராகு கேது பெயர்ச்சி 2025 வருஷம் மே மாசம் 18ஆம் தேதி நடக்க போகுது. ராகு கேது அப்படிங்கிறது சாயா கிரகங்கள் அப்படின்னு நமக்கெல்லாம் தெரியும். ராகுனா பாம்போடைய தலை, கேதுன்னா பாம்புடைய வால். ராகுனா பிரம்மாண்டம், கேதுனா ஞானம். ராகு கேது எப்பவுமே ரிவர்ஸ்ல, அதாவது ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்தி வரக்கூடிய கிரகங்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். மற்ற கிரகங்கள் எல்லாம் நேர் பாதையில சுத்தினாங்கன்னா ராகு கேது எப்பவுமே ஆப்போசிட் டைரக்ஷன்ல தான் சுத்துவாங்க. மற்ற கிரகங்கள் எல்லாம் வக்ரம் ஆகும் போது மட்டும் ஆன்டி கிளாக் வைஸ்ல போற மாதிரி நமக்கு தெரியும். ஆனா ராகு கேது எப்பவுமே ஆன்டி கிளாக் வைஸ்ல தான் சுத்துவாங்க. கடந்த 1.5 வருஷமா ராகு மீனத்திலிருந்து பலன்களை கொடுத்துட்டு இருந்தாரு. மே 18ஆம் தேதி ராகு மீனத்திலிருந்து பயிற்சியாகி கும்பத்துக்கு வர்றாரு. இனி வரக்கூடிய 1.5 வருஷம் ராகு கும்பத்திலிருந்து பலன்களை தரப்போறாரு. கடந்த 1.5 வருஷமா கேது கன்னியிலிருந்து பலன்களை கொடுத்துட்டு இருந்தாரு. மே 18ஆம் தேதி கேது கன்னியிலிருந்து பயிற்சியாகி சிம்மத்துக்கு வர்றாரு. இனி வரக்கூடிய 1.5 வருஷம் கேது சிம்மத்திலிருந்து பலன்களை தரப்போறாரு. இதுல ராகுவை பொறுத்த வரைக்கும் எல்லா ராசிக்காரங்களுக்கும் ஒரு குட் நியூஸ் என்னன்னா, ராகு எல்லா ராசிகளுக்கும் நன்மைகளை தான் செய்ய போறாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா, ராகு கேது பயிற்சி நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 3 நாளைக்கு முன்னாடியே குரு பயிற்சி நடக்க போகுது. மே 15ஆம் தேதி குரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பயிற்சியாக போறாரு. இப்போ குரு ரிஷபத்துல இருக்கிறாரு. மே 15ஆம் தேதி மிதுனத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அங்க மிதுனத்துக்கு வரக்கூடிய குரு தன்னுடைய 9ஆம் பார்வையா கும்பத்துல இருக்கக்கூடிய ராகுவை பார்க்க போறாரு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ராகு குருவோட பார்வையில தான் இருக்க போறாரு. அதனால ராகுவை பொறுத்த வரைக்கும் எந்த ராசிக்காரங்களுக்கும் நெகட்டிவான பலன்களை தரமாட்டாரு. அதுக்கு பதிலா பாசிட்டிவான பலன்களை தான் தரப்போறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த 2025ஓட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, கோச்சார பலன்களை பொறுத்த வரைக்கும் நாம 3 கிரகங்களோட, அதாவது வருட கிரகங்களான குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த 3 பயிற்சிகளை தான் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்ப்போம். இந்த 2025ல இந்த 3 கிரகங்களுமே பயிற்சியாக போறாங்க. அதாவது மார்ச் கடைசியில சனி பயிற்சியாக போறாரு, மே 15ஆம் தேதி குரு பயிற்சியாக போறாரு, மே 18ஆம் தேதி ராகு கேது பயிற்சியாக போறாங்க. அப்ப 3 கிரகங்களுமே இந்த 2025ல பயிற்சி ஆகிறதுனால பல பேரோட வாழ்க்கையில 2025 அப்படிங்கறத பல மாற்றங்களை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத நம்ம உறுதியா சொல்லிடலாம். சரி, இப்போ விஷயத்துக்கு வந்துருவோம். இந்த ராகு கேது பயிற்சியில யோகத்தை அடையக்கூடிய ராசிக அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, அதாவது ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் பாவ கிரகங்கள் சில இடங்கள்ல இருந்தா நன்மை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில ராகு கேதுக்கள் 3, 6, 10, 11 இருப்பது யோகம் அப்படிங்கிற விதிப்படியும், பாவர்கள் சுபருடைய தொடர்பை பெறும்போது மிகப்பெரிய நன்மைகளை செய்வாங்க அப்படிங்கிற அமைப்புல இப்ப ராகு குருவுடைய பார்வையை வாங்கி எல்லா ராசிக்காரங்களுக்கும் நன்மைகளை செய்ய போறாரு. இதுல ஃபர்ஸ்ட் தனுசு ராசிக்காரங்களுக்கு ராகு 3ஆம் இடத்துல இருப்பாரு. அப்போ 3, 6, 10, 11 பாவர்கள் இருந்தா நன்மை அப்படிங்கிற அடிப்படையிலையும், அடுத்ததா குருவுடைய பார்வையை வாங்கினதுனால 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு தனுசு ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்ய போறாரு. அப்ப 3ஆம் இடங்கிறது தைரிய, வீரிய, புகழ், இதையெல்லாம் சொல்லக்கூடிய இடம் 3ஆம் இடம். அப்ப எது வந்தாலும் நீங்க இத்தனை நாளா கொஞ்சம் பயந்துட்டு ஒரு விஷயத்த பண்றதுக்கு கவலைப்பட்டுட்டு இருந்தாலும் இனி தில்லா தைரியமா எல்லா காரியங்களையும் முயற்சிகளையும் செய்ய போறீங்க அப்படிங்கிற அமைப்பு. உங்களுக்கு இந்த ராகு கேது அமைப்பை மட்டும் வச்சு நீங்க ஒரு டிசிஷன் எடுத்துடக்கூடாது. கூடவே சனி பயிற்சி, குரு பயிற்சி எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி தான் நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துல சனி இருக்கிறாரு, அது அர்த்தாஷ்டம சனி. அப்போ உங்களுக்கு ஹெல்த்ல சின்ன சின்ன ப்ராப்ளங்களை கொடுப்பாரு சனி அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. 7ஆம் இடத்துல குரு இருக்கிறாரு, அங்கிருந்து நேரா உங்க ராசியை பாக்குறாரு. அப்போ 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு, அதையும் குரு பாக்குறாரு. அப்போ உங்களுக்கு என்னதான் ஹெல்த் இஷ்யூ வந்தாலும் கூட நீங்க தைரியமா ராசியை குரு பாக்குறதுனாலையும், 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனாலையும், 3ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனாலையும் எதா இருந்தாலும் நீங்க தைரியமா ஃபேஸ் பண்ணி அதுல இருந்து மீண்டு வருவீங்க அப்படிங்கிற அமைப்பு பிரகாரம் உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி மிகப்பெரிய நன்மைகளையும் யோகத்தையும் செய்ய போகுது. அடுத்தது கன்னிராசி. கன்னிராசிக்காரங்களுக்கு ராகு 6ஆம் இடத்துல இருக்காரு, குரு பார்வையோடு இருக்கிறாரு. அப்போ வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுது, வேலையில நல்ல முன்னேற்றம் கிடைக்க போகுது, வேலையில ஊதிய உயர்வுகள் கிடைக்க போகுது, நீங்க கேட்ட இடத்துல கடன் கிடைக்க போகுது. அந்த கடன்கள் உங்களுக்கு வளர்ச்சிக்கு உண்டான கடன்களா இருக்க போகுது. கடன் வாங்கி பல நல்ல விஷயங்கள், அதாவது வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்காக நீங்க பயன்படுத்த போறீங்க. கூடவே உங்களுக்கு சில எதிரிகளின் தொல்லைகளும் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு 7ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால கண்டக சனி நடந்துட்டு இருக்கு. பொதுவா 7ஆம் இடத்துல சனி இருந்தாருன்னா நேரா ராசி பார்ப்பாரு. அப்போ உங்களுக்கு பாக்குறவங்க கிட்ட எல்லாம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இப்ப நீங்க சப்போஸ் ஒரு கடை வச்சிருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய கிளைண்ட் பாத்தீங்கன்னா வில்லங்கம் பண்றதுக்குன்னே வருவான். அந்த மாதிரி அமைப்பு தான் கண்டகச்சனி அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு இருக்கிறாரு. அப்ப தொழில் ரீதியா உங்களுக்கு முன்னேற்றம் இருக்குது, தொழில் ரீதியா அந்தஸ்து கௌரவம் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்போ 7ஆம் இடத்துல சனி இருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு சில குறைகளை கொடுக்குது. குரு 10ல இருக்கக்கூடிய குரு 2ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால உங்களுக்கு தன ரீதியான முன்னேற்றங்களும் இருக்கும். அதே மாதிரி சொகுசான வாழ்க்கை, சுகங்கள் நல்லா கிடைக்க போகுது. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அந்த வகையில இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்க போகுது. கேது மட்டும் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. கேது இருக்கக்கூடிய இடம் சில நெகட்டிவான பலன்களை கொடுக்கும். ஒண்ணு பிரிவை கொடுக்கும், இல்லைன்னா உங்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அடுத்ததா ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த பயிற்சிகள் 3 பயிற்சிகளுமே சூப்பரா இருக்குதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா 2ஆம் இடத்துல தனக்காரகன் குரு இருக்கிறது அற்புதமான அமைப்பு. பணம் கொட்ட போகுது அப்படின்னு சொல்லிடலாம். அதே மாதிரி உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு இருக்கிறது உங்களுக்கு தொழில் வளர்ச்சி மிக பிரம்மாண்டமா இருக்க போது. அந்த தொழில் வளர்ச்சியின் காரணமாக சமுதாயத்துல ஒரு அந்தஸ்து கௌரவங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. 11ஆம் இடத்துல சனி. இந்த 11ஆம் இடத்துல சனி இருக்கிறது நல்ல அமைப்பு. ஏதோ ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணியாவது உங்களுக்கு உண்டான லாபங்களை நீங்க அடைஞ்சே தீருவீங்க அப்படிங்கிற அமைப்பு. பொதுவா பாவ கிரகங்கள் வந்து 3, 6, 10, 11 இருக்குது, இருந்தா நல்லது அப்படிங்கிற அமைப்பு பிரகாரம் சனி 11ல இருக்கிறதும், ராகு 10ல இருக்கிறதும், தனக்காரகன் குரு சுபகிரகம் 2ஆம் இடத்துல இருக்கிறதும் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த 2025 அப்படிங்கிறது மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய அமைப்பா இருக்கு. இதுல கேது மட்டும் உங்க ராசிக்கு 4ல இருக்கிறதுனால, அதாவது தாயை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு போய் நீங்க இருக்கக்கூடிய அமைப்பா இருக்கு. சில பேர்த்துக்கு வண்டி வாகனங்களை மாற்றக்கூடிய அமைப்பா இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அடுத்தது மேசராசி. இந்த மேசராசிக்கு ராகு 11ல இருக்கிறது யோகம், லாபங்களை அள்ளி கொடுக்க போறாரு. குருவோட பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு லாபங்கள் நல்லபடியா கிடைக்க போகுது. இதே 12ஆம் இடத்துல உங்களுக்கு சனி இருக்கிறதுனால இது விரைய சனின்னு சொல்லுவோம். உங்களுக்கு 7.5 சனி நடந்துட்டு இருக்குது. அந்த 7.5 சனியில 2.5 வருஷம் விரைய சனி. அப்போ என்னதான் லாபங்கள் காசு உங்களுக்கு வந்தாலும் காசு செலவாகக்கூடிய அமைப்புல இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்போ நீங்களால காசு சேர்த்த முடியாது, நம்ம நினைச்சு பார்க்காத செலவுகள் வந்துட்டே இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. உங்க ராசிக்கு குரு 3ஆம் இடத்துல இருக்கிறாரு, தைரியஸ்தானம், முயற்சி ஸ்தானம். அப்போ என்னதான் பிரச்சனைகள் வந்தாலும் உங்களுக்கு காசு வந்து அது செலவே ஆனாலும் கூடியும் நீங்க வந்து மனம் தளர மாட்டீங்க, தைரியத்தோட ஃபேஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிற அமைப்பு. அந்த 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்க்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால உங்களுக்கு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் முன்னேற்றங்கள் இருக்கு, பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. அந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி மட்டும் உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இருக்கிறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த ராகு கேது பயிற்சியில உங்களுக்கு முன்னேற்றங்களும் இருக்கு. அப்ப எல்லா கிரகங்களோட காம்பினேஷனை பார்த்துட்டீங்கன்னா அதுல சில மைனஸ் எங்க இருக்கு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க.
அடுத்ததா இப்போ கேது மட்டும் உங்க ராசிக்கு 5ல இருக்கிறாரு. அதனால உங்களுடைய குழந்தைங்க கிட்ட மட்டும் வாக்குவாதங்களை வளர்த்திக்காம இருக்கிறது உங்களுக்கு இந்த 2025 பொறுத்த வரைக்கும் நன்மை தரக்கூடியதா இருக்கும். இப்ப கேதுவை பொறுத்த வரைக்கும் கேது இருக்கிற இடத்துல உங்களுக்கு ஞானத்தை தான் கொடுப்பாரு, இல்லைன்னா பிரிவை கொடுப்பாரு, இல்லைன்னா மாற்றத்தை கொடுப்பாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த கேதுவோட பயிற்சியை பொறுத்த வரைக்கும் சில ராசிக்காரங்களுக்கு அது நன்மை தரக்கூடியதா அமையும். அந்த வகையில பார்த்துட்டீங்கன்னா மிதுன ராசிக்கு கேது 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு மாதிரியான தில்லு தைரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருப்பாரு கேது. மீனத்துக்கு பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால தொழில் அமைப்புகளை ரொம்ப டெக்னிக்கலா பண்ணி தொழில ஜெயிக்கக்கூடிய அமைப்புகளை கொடுப்பாரு கேது. விருச்சிகத்துக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் ரீதியா முன்னேற்றங்களையும் தொழில் ரீதியா டிஃப்ரெண்டான ஐடியா டெக்னிக்கலை யூஸ் பண்ணி நீங்க தொழில ஜெயிக்கக்கூடிய அமைப்புல கேது இருக்கிறாரு. துலாம் ராசி பொறுத்த வரைக்கும் 11ஆம் இடத்துல கேது இருக்கிறாரு. அதாவது லாபத்தை அடையிறதுக்காக நீங்க வித்தியாசமான சில விஷயங்களை கையாண்டு உங்க உண்டான லாபத்தை அடைஞ்சுக்குவீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. மொத்தத்துல இந்த 2025 எல்லா ராசிக்காரங்களுக்கும் நன்மைகளை கொடுக்கணும் அப்படின்னு இறைவனை வேண்டிக்கிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம் நண்பர்களே. நன்றி.